ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
முதல் நாம் பிறந்த தமிழ் மண்ணுக்கு முதல் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் பேணி காத்தோருக்கும் என்னை குருவாக இருந்து வழி நடத்திய என் குருநாதர்களுக்கும் இங்க பேச வரவைத்த வராகிமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியர் எனது ஆசான் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் வணங்கி, இங்கு வந்திருக்கும் ஜோதிடர்கள் மாணவர்கள் அனைவரையும் பாதம் வணங்கி பேச வந்திருக்கின்றேன். முதல்ல எல்லாரும் நம்ம கை தட்டலாம். நான் பேசுறதே தூங்குற மாதிரி இருக்கும், அதனாலதான். ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின்றருவின் நாற்றத்தின் நேற்றாய் சேயாய் நானேன் மாற்றம் மனம் கவிழ நின்ற மறையோன் கரந்தவாள் கண்ணனோடு என்று சொல்வதை போல் என் குருநாதர்கள் என்னை களிமண்ணாக இருந்த நான் இன்று சிலையாக செதுக்காமல் பிடித்து வைத்திருக்கிறார்கள். இனிதான் எந்த உருவத்திற்கு போக வேண்டும் என்று நான் முடிவெடுக்க வேண்டுமோ இல்ல அவர்கள் முடிவெடுப்பார்களோ தெரியவில்லை. இங்க நான் என்ன பேசுறதுன்னே தெரியாம தான் வந்து நின்று இருக்கேன். ஏன்னா ஐயா கேட்டாங்க தலைப்பு கொடுமா அப்படின்னு. ஏதாவது ஒண்ணு போட்டு விடுங்க ஐயா, எனக்கு தெரிஞ்சதை பேசுறேன் அப்படின்னு. இங்க பேசிய ஆசான்கள் எல்லாருமே மகத்துவம் வாய்ந்தவர்கள், பெரிய ஆசான்கள். அவர்கள் பேசிய ஒவ்வொன்றும் முத்தான முத்தான வார்த்தைகள். நாம் பலன் சொல்வதற்கும் பலன் சொல்வதற்கும் பயன் அடைவதற்கும் பலமான வார்த்தைகள். முதலில் நம்மை பெற்றெடுத்தது தாய் தந்தையாக இருந்தாலும் குருநாதர்கள் நம்மை வளர்த்து விட்டு விட்டார்கள். ஜோதிடம், ஜோதி பிளஸ் இடம். இந்த இடத்துக்கு வந்துட்டோம், பஞ்சாங்கத்தை எடுத்துட்டோம், பஞ்சம் இல்லாமல் வாழ்வோம் கண்டிப்பா, இதில் மாற்றம் இல்லை. அன்பு ஜோதிடர்களே, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமண பொருத்தத்தை பத்தி ஐயா சொன்னாங்க. மகேந்திரம் இல்லைன்னா கல்யாணம் இல்லை. மகேந்திரம் இல்லைன்னா நான் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மகேந்திரமே தான் இல்லை, யாருக்குமே இல்லை.
லக்னம், லக்னாதிபதி, ஐந்து குடையவர், குரு, இவர்கள் கெடாம இருக்கிறாரா? லக்னம் லக்னாதிபதி ஆறு எட்டில் மறையவில்லையா? சந்திரன் மறையவில்லையா? இந்த லக்னாதிபதியும் அந்த லக்னாதிபதியும் நல்லா இருக்கிறாங்களா? இந்த லக்னாதிபதி அதற்கு கூட இருக்கா? இந்த யோனி அந்த யோனியோடு பொருந்திருக்கிறா? பாருங்க. அவங்களுக்கு பொருத்த எழுதி கொடுங்க, கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இது நூறு சதவீதம் நூறு ஜாதகத்தை கணிச்சதோட சொல்றேன். அதே மாதிரி பாவகிரகங்கள், பாவகிரகங்கள் சில வீடுகள்ல இருந்தா இதுதான் நடக்கும், இது நடக்காது, தாராளமா சொல்லிடலாம். லக்னாதிபதியை வைத்து மட்டுமே பலன் சொன்னால் நடக்குமா? கிரகத்தை மட்டும் வைத்து பலன் சொல்ல நடக்குமா? லக்னாதிபதியும் வைத்து பலன் சொல்ல வேண்டும், கிரகத்தையும் வைத்து பலன் சொல்ல வேண்டும். என்னையா இது இந்த மாதிரி ஒரு கோலத்துல கொண்டாந்து நம்மள கொண்டாந்து விட்டுறாங்களே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. லக்னம் ஏதோ ஏதோ ஒரு லக்னம், இந்த லக்னாதிபதியோடு சுபகிரகம் பாவகிரகம் ராகு கேது, ஒரு சந்திரனை எடுத்துக்கலாம், லக்னாதிபதி நிக்கட்டும் அங்கே, சந்திரன் கூட ராகு இருக்கிறார். இந்த பன்னெண்டு கட்டத்தில் எங்க வேணாலும் அவர் இருக்கட்டும். சந்திரன் ராகு மறையிறாரோ மறையலையோ, இருக்கிறாங்களோ இல்லையோ, யார் காலத்துல நின்னாங்க யார் சாரத்துல நின்னாங்க எதையும் பார்க்க வேணாம். சந்திரன் ராகு ராகு இருந்தா இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு, வண்டி, வாகனம், நிலவல, சொத்து ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கு அவன் வாழ்க்கையில. உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஆமா இருக்கு. அப்ப எந்த எப்ப நடக்கும், அது எந்த நேரத்துல நடக்கும், எந்த நிலைமையில நடக்கும்? சந்திரனும் ராகும் ஜனனகால ஜாதகத்துல சேர்ந்திருக்கிறாங்களா பாருங்க. அப்படி இல்ல, இந்த ஜனனகால ஜாதகத்துல ஆறு எட்டுல சந்திரன் மறைஞ்சி, ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் மறைஞ்சி ராகு தொடர்பு இருப்பின் முற்பாதி கஷ்டங்களை படுவார், பிற்பாதி லாபங்களை அனுபவிப்பார். சந்திரன் ராகு வெளி ஊர் போவார், வெளிநாடு போவார், வெளி தேசம் போய் வருவார். கண்டிப்பா அவருக்கு வாழ்க்கையில் மாற்றம் உண்டு, வாழ்க்கையில மாற்றம் உண்டு. சந்திரன் ராகு வெளிநாட்டை, வெளி ஊரை, வெளி தேசத்தை இவர் ஊட்ட விட்டுட்டு இவரை ஊரை விட்டுட்டு மத்த ஊருக்கு போனாருன்னா சூப்பர், நல்லா இருப்பார். அந்த ஊர்ல ஓடினாருனாக்கா நல்லா இருக்க மாட்டார், சொந்த வீடு. அதே மாதிரி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் மறைவிடும், லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் மறைவிடும், லக்னத்துக்கு எட்டுல சூரியன் மறைவிடும். அப்ப இவருக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை? தன்னுடைய வீட்டுல இருக்கிற வரைக்கும், தன் தந்தை இருக்கிற வரைக்கும் இவருக்கு நல்ல எதிர்காலம் இல்லை. இவர் எதிர்காலம் ஒளியாது, இவர் எது எதிர்காலம் ஒழிக்காது. அப்ப இவரோட பலம் கம்மியா இருக்கும். அந்த பலம் எப்ப இவருக்கு அதிகமா கிடைக்கும்னா தன் தந்தை காலத்திற்கு பிறகு, அல்லது தன் தந்தை இழப்பிற்கு பிறகு, அல்லது தன் தந்தையை விட்டு பிரிந்த பிறகு இவர் சிறப்பாக வருவார். ஊருக்கு தெரிவார், உலகத்துக்கு தெரிவார், நாட்டுக்கு தெரிவார், நகரத்துக்கு தெரிவார், எல்லாரும் வாங்கன்ற அளவுக்கு அவர் இருப்பார். அப்ப ஏன்னா இந்த சூரியன் எட்டுல மறைவிடம் பெற்றுட்டார், அதனால நீ இல்ல. இந்த ஜாதகத்தை பார்க்க வந்தா முதல் சிரிப்போம், அவர்களை பார்த்து வாங்க உட்காருங்க, ஒண்ணு சிரிக்கணும். அதை விட்டுட்டு வாங்க உட்காருங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனா போய் இந்த அம்மா கிட்ட வந்ததை விட நான் பக்கத்துல போயிருக்கலாம் அப்படின்னு யோசனை வந்துரும். அதனால வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை நம்மிடத்தில் நல்ல ஒரு எதிர்காலத்தை சொல்லக்கூடிய மகத்துவத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்ப இந்த மகத்துவத்தை எப்படி பயன்படுத்தணும்? அதிகமாவும் இல்லாத கம்மியாவும் இல்லாத நிரந்தரமா அவர்களுக்கு பக்குவ பலனை சொல்ல வேண்டும். சரி, இப்படி இருக்கட்டும். லக்னத்துக்குடையவன் அஞ்சில் போயிட்டார். இவர் எப்ப பலன் பெறுவார்? அந்த பலனை எப்ப அனுபவிப்பார்? லக்னம் எந்த லக்னமாக இருக்கட்டும், பன்னெண்டு பாவகத்துல எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், அவர் பூர்வீகம் அவருக்கு கிடைக்குமா? லக்னத்துக்குடையவன் அஞ்சுல போயிட்டார், இவர் பூர்வீகம் இவருக்கு கிடைக்குமா? சொல்லாமே, ஜாதகம் பாக்குறவங்க தானே எல்லாம். அப்ப லக்னத்துக்குடையவன் அஞ்சில் சென்று குரு பார்வை பெற்றால் கண்டிப்பாக பூர்வீகத்தில் சொத்து இருப்பின் சண்டை இருப்பின் இவர்களுக்கு எப்படி இருந்தாலும் கிடைச்சிரும், எப்படி இருந்தாலும் கிடைச்சிரும். சரி, இந்த லக்னத்துக்குடையவன் அஞ்சே பார்த்தா கிடைக்குது, இவன் ஓடியாவது வாங்கிருவான். அந்த அஞ்சு அஞ்சாம் இடத்தை என்ன பண்ணுவான்? இவன் ஓடி கஷ்டப்பட்டு கேஸ் போட்டு அவசிக்கப்பட்டு அவமானப்பட்டு என்ன பண்ணாலும் அந்த அஞ்சாம் இடம் பூர்வீக சொத்தை கண்டிப்பாக பெற்று விடுவார். இது ஒரு பக்கம். சரி, இப்ப செவ்வாய் எட்டில் மறைவிடம், செவ்வாய் எட்டில் மறைவிடம். அந்த செவ்வாய் எத்தனை குடையவரா இருக்கிறாரு? மூணு குடையவராவோ இல்ல எட்டு அஞ்சு குடையவராவோ எட்டு குடையவராவோ ஆறு குடையவராவோ எங்கேயோ எத்தனை குடையவராவோ செவ்வாய் மறைவிடம் பெற்றுட்டார். இவர் சொத்து என்ன ஆகும்? அவர் சொத்து கண்டிப்பா ஒரு பிரச்சனையை பார்க்கும். அது பூர்வீக சொத்தால இருந்தாலும் சரி, வாங்கிய சொத்தா இருந்தாலும் சரி. அதே ராகு பார்த்தாருன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக கலவரத்தில் இந்த சொத்து இருக்கும். அந்த கலவர சொத்தை இவர் மீட்பாரானா அஞ்சு கூட லக்னத்து கூட அஞ்சுல போறாரு இல்ல, மீட்டுடுவார். எப்ப மீட்பார்? தன் காலத்தில் முற்பாதையில் இல்லாமல் பிற்பாதையில் மீட்டெடுப்பார். முற்பாதியில் இல்லாமல் பிற்பாதியில் மீட்டெடுப்பார். அதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய சொத்து, தன்னுடைய எட்டாம் இடம், தன்னுடைய எட்டு குடையவர் எங்க இருக்கிறாரு, அதுலயே அந்த எட்டாம் இடத்துல உட்கார்ந்து மறைஞ்சிட்டாருன்னே வச்சுக்கலாம். அந்த எட்டாம் இடத்துலயே செவ்வாய் கூட மறைஞ்சிட்டாரு. அப்ப ஆயுள் மறைஞ்சிருச்சுன்னு நம்ம நினைப்போம். அதுதான் இல்ல, அவருக்கு ஆயுள் பலம் எப்படி இருக்கும்? அந்த எட்டு குடையவர் யாரோட சாரத்துல நிற்கிறார் அப்படின்னு பார்த்து ஆயுள் பலத்தை பலமா சொல்லிடலாம். அப்ப இவர் சொத்து முற்பாதி கஷ்டங்கள், முற்பாதி இவர் வந்து அந்த சொத்தை வித்து கூட போயிடுவாங்க. அந்த சொத்தை சண்டையில வித்து இருக்கலாம், ஏதோ பங்காளி சண்டையில போயிருக்கலாம், இல்ல ஏமாத்தி எடுத்துன்னு இருக்கலாம். ஆனா அந்த பூர்வீக சொத்தை இவர் எப்ப அனுபவிப்பாரு? பிற்பாதிக்கு பிறகு கண்டிப்பாக அனுபவிப்பார்.
எத்தனை எத்தனை விஷயங்கள் பேசினாலும் திகட்டாத விஷயம் தானே அந்த ஜோதிடம். உண்மையிலே எனக்கு ஜோதிடம் எல்லாம் பார்க்க தெரியாது, ஏதோ குத்து மதிப்பா சொல்லின்னு இருக்கிறேன். வரவங்களுக்கு குத்து மதிப்பா சொல்லின்னு இருக்கிறேன். ஒரு சிலருக்கு நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்கல. நம்ம சொல்றது நடக்குது நடக்கல, அது வேற. ஆனால் கிரக அமைப்பை கொண்டு நாம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். பலன் சொல்வதை நாம் பக்குவமாக சொல்வதை விட அந்த ஜோதிடம் பார்க்க வருபவர்களை அவர்களுக்கு மனம் மகிழ்வது போல் சொல்ல வேண்டும். அவர் கஷ்ட நிலையில் கூட இருக்கலாம். போன வாரத்துல ஒருத்தவங்க ஒரு ஜாதகத்தை எடுத்துன்னு வராங்க. பிரசன்னம் போடுறேன், ராகு திசையில் சனி புத்தி. அவருக்கு நான் எப்படி பலன் சொல்றது? ஆக்சிடென்ட் ஆகி படுத்துன்னு இருக்கிறேன், லக்னத்துல மாந்தி ஓடுது. கண்டிப்பா அவருக்கு ஏதோ ஒரு சூழல் இருக்குன்னு எனக்கு தெரியும். பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுமா, ஏதோ ஒரு நம்பரை சொன்னாங்க. ஆஹ் இருபத்தி ஒன்பது கூட்டி பார்த்தாச்சு, இருபத்தி ஒன்பது. அப்ப இருபத்தி ஒன்பது வாரம் கழிச்சு நீ வாமா, இப்ப கொஞ்சம் எனக்கு சூழ்நிலை சரியில்லை. யாருக்கு சரியில்லை? எனக்கு சரியில்லை சூழ்நிலை அப்படின்னு சொன்னேன். அவருக்கு சூழ்நிலை சரியில்லைன்னு நான் சொல்லல. இப்ப பலன் சொல்றதுக்கு, இந்த பலன் சொல்றதுக்கு எனக்கு சூழ்நிலை சரியில்லை, இருபத்தி ஒன்பது வாரம் கழிச்சு வாமா, அப்படின்னா நான் இருபத்தி ஒன்பது நாள் கழிச்சு வா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க போறாங்க, அவரு இல்ல, அவரு இல்ல. அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அம்மா நான் வந்த அன்னைக்கு நீ சொல்லி இருந்தா என் தம்பி பொழைச்சிட்டு இருப்பான். நான் சொன்ன பொழைப்பாரா? லக்னத்துல மாந்தி, ராகு திசையில் சனி புத்தி, அவரோட கிரக நிலை சரியில்லை, அப்ப பிரசன்னம் பேசல. ஏன் பிரசன்னமா அவரு பிரசன்னமான்றத நாம அவங்க கிட்ட சொல்ல முடியாது. ஏமா எனக்கு கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லைம்மா, நீ வந்து அவங்க நம்பர் சொல்லக்குள்ளேயே நான் சொல்லக்குள்ளேயே அவங்களுக்கு முகம் மாறிடுச்சு. பணம் வாங்க மாட்டேன், திருமண பொருத்தம் இல்லையா பணம் வாங்காதீங்க. இந்த மாதிரி பலன் சொல்றீங்களா பணம் வாங்காதீங்க. அதனால நம்மளுக்கு ஒண்ணும் நஷ்டம் ஆகி போறது கிடையாது. என்னன்னா ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்னா அந்த விஷயம் கரெக்டா இருக்குது. அப்ப இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ பணம் கே ஒரு ரூபாய் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்கறதுல தப்பு கிடையாது. ஆனா இல்லைன்னு தெரிஞ்சியும் நீங்க பணம் வாங்காதீங்க. ஐயா வகுப்பு எடுக்கக்குள்ள நான் இல்ல, நிறைய வகுப்புல ஐயா பத்தி பேசுறாங்க. இருந்தாலும் என் வகுப்பு எப்படி இருக்குன்னு நீங்க எல்லாம் சொல்லுங்க. என்னை பேச வரவழைத்து வாய்ப்பளித்து இந்த மேடையை கொடுத்த என் குருநாதர் பாதம் வணங்குகின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.